உயர்கல்வியில் திருநங்கைகள் தங்களது முத்திரையை பதிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடன் திருநங்கைகள் உயர்கல்விக்கான கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் உட்பட அனைத்து கட்டணங்களையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும் என்று ஆணையிட்டு திருநங்கைகளின் வாழ்வில் ஒளியேற்றி இன்று சாதனை படைத்த சிறந்த திருநங்கைக்கான விருது வழங்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் துறை அமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். திருநங்கைகள் முன்னேற்றத்திற்காக தமிழ்நாடு அரசால் பல்வேறு நலத்திட்ட செயல்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு துறைகளில் முன்னேறி சாதனை படைத்த திருநங்கைகளை சிறப்பிக்கும் வகையில் திருநங்கை ஒருவருக்கு தமிழ்நாடு அரசால் சிறந்த திருநங்கை விருது, 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகின்றது. திருநங்கைகள் சமூகத்திற்கு முன்மாதிரியாக திகழ்வதோடு திருநங்கையர்களின் முன்னேற்றத்திற்காக வில்லிசையின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி சந்தியா தேவி அவர்களை பாராட்டி தமிழ்நாடு அரசின் 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கைக்கான விருதினை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த இனிய நாளில் சிறந்த திருநங்கைக்கான விருது வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மகளிர் உரிமைத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.